I'm <speaking in Hebrew> ஆடல் எண் ஆயிரத்தி எண்ணூற்றி இரண்டு பிரமணும் விரகோடு பொது திருப்புகள் ராகம் சௌராஷ்டிரம் தாளம் ஆதி பிரமனும்

वरु उड यदि इडे पुकुतर वादेत सक हिसवमु उडे മരകതമയ മറു മുറുകാട്ട് இயற்கைக்கு ஓர் தகுவாயே தருவாயே மரகத மழையில் விஜய் வரும் உறுதுணையினர் வாழ்க்கைக்கு ஓர் அன்பு தருவாயே அருவரை தொலைப்பட அழகட சுவரிட ஆதிக்குடன் சென்ற அசுரேஷ

னோ கொண்டு எழுந்தேரா அனைவரும் அடிவுடன் கூட ஆன்மை தன கொண்டு எழுந்தேராட எடிருமகிட முறை ஈஷக்கிரோ செந்தமிழ்வாய மிழ்ாய இயல் பல காலை கூடு இசை மொழி பாமரே ஏழைக்கு இயல் பல கலை கூடு இசை மொழி

கலை குறி <lakifi jamaisétat> <in> <foreground> <weed> பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி இரண்டு என துவங்கும் பொது திருப்புகள் விரகோடு பிணி வினை இடர்கொடு பேணி கரம் கொண்டு இருக்காலும் பெற பிரமனும் பிரம்மதேவனும் விரகொடு சாமர்த்தியத்துடன் பிணி வினை பிணிக்கப்பட்ட இணைக்கப்பட்ட வினை இடர் துன்பங்களை கொண்டதாக விருப்பத்துடன் கரம் கொண்டு இரண்டு கைகளுடன் இரு காலும் பெற இரண்டு கால்களும் பெறும்படியாக நிமிர் குடிலென உயிர் புக மதித்து அளந்து அம்புவியூடே நிமிர் உயர்த்தப்பட்ட ஏற்படுத்தப்பட்ட குடில் என குடிசை போன்ற உடல் என்பதிலே பொருந்தும்படி உயிரானது புக மதி பேதித்து அறிவு என்பது அவ்வவுயிருக்கு பேதப்படும்படியாக வித்தியாசப்படும்படியாக அளந்து கணக்கிட்டு அமைத்து அம் புவியூடே உலகிடையே அனுப்ப பிரம்மனும் அனுப்ப வரும் உடல் வந்து சேர்கின்றேந்து உடலானது எரியிடையே இறுதியில் புகுந்து அழியும் வாதி துன்பம் என்கின்ற தரங்கம் அலை பிறவாமுன் தோன்றுவதற்கு முன்பாக மரகத மயில்மிசை வரும் முருகனும் என வாழ்க்கைக்கொரு அன்பும் தருவாயே மரகதமயில்மிசை பச்சை மயில் மீது வருகின்ற முருகனே என்று கூறி வாழ்வதற்கு வேண்டிய ஒரு அன்பை ஒப்பற்ற ஒரு அன்பை தந்தருளுக அறுவரை தொலைபட அலைகடல் சுவரிட ஆலிப்புடன் சென்று அசுரேசர் அரிய மலையாகிய கிரவுஞ்சம் தொலைபட்டழிய அலைவீசும் கடல் வற்றிப் போக ஆலிப்புடன் ஆரவாரத்துடன் போய் அசுர தலைவர்கள் அனைவரும் மடிவுற அமர்பொருது அழகுடன் ஆண்மைத்தனம் கொண்டு எழும் வேளா யாவரும் இறந்துபட சண்டை செய்து அழகுடனே ஆண்மைத்தனம் வேர பராக்கிரமம் விளங்க எழுந்த வேலாயுதனே இருவினை அகலிட எழில் உமை இடம் உடை ஈசருக்கு இடும் செந்தமிழ் வாயா அடியார்களுடைய இருவினையும் நீங்கும்படி எழில் உமை அழகிய உமாதேவியை இடம் உடை தமது எடதுபாகத்திலே கொண்டுள்ளவரான ஈசருக்கு சிவபெருமானுக்கு இடும் வாயா செந்தமிழ் இடும் வாயா திருநெறித்தமிழ் என்னும் தேவார செந்தமிழை சமர்ப்பித்த திருவாயனே இயல்பல கலைகோடு இசை மொழிபவரினும் ஏழைக்கிறங்கும் பெருமாளே இயல் தமிழ் முதலான பல கலைகளுடன் இசைத்தமிழ் பாடல்களை அல்லது இசைகளை பாடுபவர்களைக் காட்டிலும் ஏழையாகிய அடியேரிடம் அதிக இரக்கம் காட்டும் பெருமாளே மரகத பச்சை மயில்மிசை வருகின்ற முருகனே என்று கூறி வாழ்வதற்கு வேண்டிய ஒரு அன்பை ஒப்பற்ற ஒரு அன்பை தந்தருளக இந்த பாடலில் இயல்பல கலைகோடு இசை மொழிபவரினும் ஏழைக்கிறங்கும் பெருமாளே என்றார் இதேபோல கதிர்காம தீர்ப்புகள் கடகட கருவிகள் என துவங்கும் பாடலிலே இதமொழி பகரினும் மதமொழி பகரினும் ஏழைக்கிறங்கும் பெருமாளே என்று ஏழைக்கிறங்கும் பெருமாளே என்கின்ற வரியே கையாண்டிருக்கிறார்